வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் ஆறு, வாழ்க்கைத் துணை நலம். திருக்குறள் ஐம்பத்தாறு. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். மூவரதராசனார் விளக்கம்: கற்பு நெறியில் தன்னையும் காத்துக்கொண்டு தன்கணவனையும் காப்பாற்றி தகுதியமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண். சாலமன் பாப்பையா விளக்கம்: உடலாலும் உள்ளத்தாலும் தன்னைக் காத்து தன் கணவனின் நலன்களில் கவனம் வைத்து குடும்பத்திற்கு நலம் தரும் புகழைக் காத்து அறத்தைக் கடைப்பிடிப்பதில் சோர்வடையாமல் இருப்பவளே மனைவி.
Chapter six The Worth of a Wife, Thirukkural Couplet fifty-six, who guards herself, for husband's comfort cares, her household's fame, in perfect wise with sleepless soul preserves. Give her a woman's name. Explanation: she is a wife who unweariedly guards herself, takes care of her husband, and preserves an unsullied fame.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.